அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, குறிப்பாக ranilwickremesingheயுடைய வருகையும் அதே போன்று தமிழர்கள் தரப்பிலே ஒரு பொது வேட்பாளரை களமிறக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டிற்கு இப்போது ஆபத்தாக அமைந்திருக்கின்ற இந்த விடயத்தை சி வி விக்னேஸ்வரன் அவர்கள் இப்போது ஊடகங்கள் வாயிலாக குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக ranilwickremesinghe தன்னிடம் வந்து இந்த பொது வேட்பாளர் விடயம் பற்றி கேட்டறிந்து கொண்டதாகவும், அந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை தமிழர்கள் சாத்தியப்படுத்த மாட்டார்கள், அதாவது இந்த தமிழ் கட்சிகள் இணைந்து இணைந்து அதை நடைமுறைப்படுத்தாது, எனவே இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் சாத்தியப்படாது என்ற அடிப்படையிலே ranilwickremesinghe தன்னிடம் சொன்னதாகவும் இந்த சி வி விக்னேஸ்வரன் இப்போது ஊடகங்கள் வாயிலாக செய்தி வெளியிட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் ரா சம்பந்தன் இப்போது மாவை சேனாதிராசா அவர்களை அழைத்து இப்போது பொது வேட்பாளர் என்ற விடயத்தை கைவிடும்படி, அதாவது அந்த விடயத்தை இப்போது அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம் என்ற அடிப்படையிலே கருத்து தெரிவித்ததாகவும் பலதரப்பட்ட விடயங்கள் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது ranilwickremesinghe இந்த வடக்கிற்கான பயணத்தை மேற்கொண்டிருந்தார். கடந்த இருபத்தி நான்காம் தேதி வந்திருந்தார். இந்த வடக்கிற்கான பயணத்தில் இரண்டு நாள் பயணத்தை மேற்கொண்டு வந்திருந்த இந்த ranilwickremesingheவை சந்திப்பதற்கு பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சென்றிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது சி வி விக்னேஸ்வரன் அவர்களை இந்த ranilwickremesinghe அவர்கள் சென்று சந்தித்ததாகவும், இதன் போது ranilwickremesingheவுக்கும் சி வி விக்னேஸ்வரனுக்கும் இடையிலே பலதரப்பட்ட கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த பலதரப்பட்ட கலந்துரையாடல்களின் போது சி வி விக்னேஸ்வரன் அவர்களிடம் ranilwickremesinghe இந்த பொது வேட்பாளர்கள் தமிழர்கள் தரப்பிலே ஏன் பொது வேட்பாளர்களை நிறுத்துகின்றீர்கள், அந்த பொது வேட்பாளர் நிலை எப்படி இருக்கின்றது என்ற விடயத்தை கேட்டறிந்து கொண்டதாகவும், அது மாத்திரமல்லாமல் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் சாத்தியப்படாது என்பதை ranilwickremesinghe குறிப்பிட்டதாகவும் சி வி விக்னேஸ்வரன் அவர்கள் ஊடகங்கள் வாயிலாக தெரிவித்திருக்கின்றார். இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்துக்கு அனைத்து கட்சிகளும் இணங்கி வராது, எனவே இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் சாத்தியப்படாமல் போக போகின்றது என்ற விடயத்தை ranilwickremesinghe C V Vigneswaran அவர்களிடம் குறிப்பிட்டதாக குறிப்பிட்டுள்ளார். இதுல சி வி விக்னேஸ்வரன் அவர்கள் இந்த பொது வேட்பாளர் பற்றி இந்த ranilwickremesingheவுக்கு எடுத்துரைத்ததாகவும் இதிலே தான் குறிப்பிட்டதாக இந்த விடயங்களையும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது இந்த பொது வேட்பாளர் ஏன் என்ற கேள்வியை ranilwickremesinghe கேட்டிருக்கின்றார். அதற்கு சி வி விக்னேஸ்வரன் குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாடானது தமிழ் மக்களை ஒன்று திரட்டி தற்போதும் தமிழ் மக்கள் என்ன நிலைப்பாட்டிலே இருக்கின்றார்கள், தமிழ் மக்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை உலக நாட்டிற்கும் தென்னிலங்கை அரசியல்வாதிகளுக்கும் அறிவிக்கின்ற ஒரு விடயம்தான் என்பதை தான் குறிப்பிட்டதாகவும், இதற்கு சிரித்துக் கொண்டபடியே இது சாத்தியப்படாத ஒரு விடயம், ஏனைய தமிழ் கட்சிகள் குறிப்பாக தமிழ் கட்சிகள் அத்தனையும் இதற்கு ஒன்றிணைந்து வராது, இதற்கு தமிழ் மக்கள் தமிழ் கட்சிகள் மத்தியிலே ஒற்றுமை இல்லை என்பதையும் சுட்டிக்காட்டியதாக இந்த சி வி விக்னேஸ்வரன் அவர்கள் ஊடகங்கள் வாயிலாக தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த விடயம் கொஞ்சம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம் தான். தமிழ் கட்சிகளுக்குள்ளே உண்மையிலே ஒற்றுமை இல்லைதான், அதை எல்லோருமே இதிலே சம்மதித்தே ஆக வேண்டும். இந்த தமிழ் கட்சிகளுக்குள்ளே இல்லாத ஒற்றுமைதான் இன்று தமிழ் மக்கள் மத்தியிலே இருக்கின்ற இந்த அவல நிலைக்கு காரணம் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு திசை நோக்கி இழுத்துக் கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த விடயத்தை, அதாவது சி வி விக்னேஸ்வரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், இதற்காகயாவது நாங்கள் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும் என்ற அடிப்படையிலும், எனவே தமிழ் மக்கள் ஒன்றுபட்டு நிற்க மாட்டார்கள் என்று ஜனாதிபதி ranilwickremesinghe குறிப்பிட்டதாகவும், இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாடு சாத்தியப்படாது என்று குறிப்பிட்டதாகவும் தெரிவித்திருந்தார். அது மாத்திரமல்லாமல் தான் ranilwickremesingheவிடம் குறிப்பிட்டதாக, அதாவது இந்த பொது வேட்பாளர் தமிழ் பொது வேட்பாளருக்கு முதலாவது வாக்கினையும் இரண்டாவது மூன்றாவது விருப்பு வாக்குகளை தென்னிலங்கை சார்ந்த ஒரு ஆட்சியாளருக்கு வழங்கலாம் என்ற அடிப்படையிலே தான் தன்னுடைய கருத்தை முன்வைக்கின்ற போது அதற்கு சிரித்தபடி அவர் இந்த பொது வேட்பாளர் விடயம் சாத்தியப்படாது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது இந்த மாவை சேனாதிராசா அவர்களை ரா sumanthiran அவர்கள் சந்தித்து பல மணி நேரம் கலந்துரையாடப்பட்டதாக ஊடகங்கள் வாயிலாக செய்தி வந்திருக்கின்றது. இதன் அடிப்படையிலே இந்த ரா sumanthiran அவர்கள் மாவை சேனாதிராசா அவர்களிடம் குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டை கொஞ்சம் அமைதி காப்போம், இந்த பொது வேட்பாளர் நிலைப்பாட்டிற்கு சம்மதம் தெரிவிக்க வேண்டாம் என்ற அடிப்படையிலே ரா sumanthiran அவர்கள் மாவை சேனாதிராசாவிடம் குறிப்பிட்டதாக ஊடகங்கள் வாயிலாக செய்தி வந்திருக்கின்றன. எனவே இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டிற்கு இப்போது ranilwickremesinghe குறிப்பிட்டு விட்டார், அது சாத்தியப்படாது என்ற அடிப்படையில். இதற்கு காரணம் இங்கே தமிழ் கட்சிகளிடம் ஒற்றுமை இல்லை என்பதை அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே இந்த விடயமானது கொஞ்சம் மக்கள் மத்தியிலே கொஞ்சம் பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. காரணம், இந்த சிவில் சமூக அமைப்புகள் பொது வேட்பாளர் என்ற விடயத்தை தமிழ் மக்கள் மத்தியிலிருந்து ஒரு வேட்பாளரை களமிறக்க வேண்டும் என்ற விடயத்தை அதிகமாக முனைப்பாக செய்து வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த ஜன ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினரும் இந்த விடயத்துக்கு கொஞ்சம் சம்மதம் தெரிவித்திருந்தார்கள். அதிலும் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களுடைய கருத்து இந்த விடயத்தோடு ஒத்துப்போகின்றது, பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்பதிலே அவர் உறுதியாக இருக்கின்றார். ஆனால் இதிலே சித்தார்த்தன் அவர்களுடைய நிலைப்பாடு கொஞ்சம் சிந்திக்க வேண்டியிருக்கின்றது. காரணம், அன்றைய தினமும் ஜனாதிபதியினுடைய வருகையின் போது அவரோடு கலந்து கொண்டு அதிலே அவருக்கு வாழ்த்து சொல்லியிருக்கின்றார். தமிழ் மக்களுக்கு நன்கு அபிவிருத்திகளை செய்கின்றார் என்ற அடிப்படையில் அவரோடு அவருக்கு அவரை புகழ்ந்து பேசியிருக்கின்றார். அது புகழ்ந்து பேசுவதால் அவருக்கு ஆதரவு என்று சொல்ல முடியாது, மாறாக பேசியிருக்கின்றார். எனவே அதோடு இந்த jaffna கலரி என்ற ஒரு ஊடகத்திற்கு வழங்கிய செவ்வியிலும் அவர் இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாடு அந்த அளவுக்கு சாத்தியப்படாது என்ற அடிப்படையில் தான் பேசியிருந்தார். ஆனாலும் கட்சி ஒன்றுபட்டு முடிவெடுக்கின்ற போது பொது வேட்பாளருக்கு சம்மதம் என்ற அடிப்படையிலே குறிப்பிட்டிருந்தார். எனவே இதிலே இந்த விடயத்திலே இப்போது இந்த சித்தார்த்தன் அவர்களுடைய நிலைப்பாட்டையும் இப்போது தெரிந்து கொள்வதற்காக இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் டெலோ புளொட்டுக்கு இடையிலே ஒரு கலந்துரையாடல், பின்னர் தமிழ் தேசிய இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினருக்கு இடையிலே கலந்துரையாடலை மேற்கொண்டு விட்டு கட்சி கூறி இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை அறிவிப்போம் என்ற விடயத்தை இந்த சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அப்படி இருக்கின்ற போது மாவை சேனாதிராசாவை அழைத்த இந்த ரா sumanthiran அவர்கள் என்ன சொல்லி இருக்கின்றார் என்று பார்க்கின்ற போது, ஒஸ்லோ பிரகடனத்திற்கு எதிராக இருக்க போகின்றது இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தையும், இதனால் இந்த இந்த பொது வேட்பாளரை கைவிட வேண்டும் அல்லது இந்த பொது வேட்பாளர் விடயத்துக்கு சம்மதம் தெரிவிக்க வேண்டாம் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். ஒஸ்லோ பிரகடனம் என்பது என்னவென்று பார்க்கின்ற போது வடக்கு கிழக்கு, அதாவது தமிழர்கள் தங்களை தாங்களே ஆளக்கூடிய சுய நிர்ணய உரிமை உடையவர்கள். எனவே அவர்களுடைய பூர்வீக நிலத்திலே அவர்களை அவர்களை ஆளக்கூடிய சுய நிர்ணய உரிமையை வழங்க வேண்டும் என்பது அந்த ஒஸ்லோ பிரகடனமாக இருக்கின்றது. ஆனால் அது வெறுமனே வழங்க வேண்டும் என்று அறுதியும் உறுதியுமாக சொல்லவில்லை. வழங்க வேண்டும் என்பது சார்ந்து விடுதலை புலிகளும் இலங்கை அரசும் பேச்சுவார்த்தை நடத்துவார்கள். அதாவது இந்த தமிழ் மக்கள் தங்களை தாங்களே ஆள்கின்ற ஒரு உரிமை உடையவர்கள், சுய நிர்ணய அடிப்படையிலே தங்களுடைய பூர்வீக நிலத்திற்குள்ளே தங்களை தங்களை ஆள்கின்ற அடிப்படையிலே புலிகளும் இலங்கை அரசும் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்பது அந்த நோர்வே பிரகடனம், அதாவது ஒஸ்லோ பிரகடனமாக இருக்கின்றது. அது முடிவுறவில்லை, அதான் உண்மையான விடயம். நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தினுடைய பிரதமர் கூட அதைத்தான் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த ஒஸ்லோ பிரகடனம் என்பது ஒரு தீர்மானம் இல்லாத ஒரு விடயம். எனவே அப்படி ஒன்று இடம்பெறவில்லை. ஒஸ்லோவிலே எந்த பிரகடனமும் இடம்பெறவில்லை. மாறாக விடுதலை புலிகளும் இலங்கை அரசும் ஆராய்வார்கள் என்பதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கின்றதை ஒழிய விடுதலை புலிகளோ இலங்கை அரசோ பின்னர் அதை பற்றி ஆராயவில்லை. மாறாக இந்த ஒஸ்லோ பிரகடனத்தில் எந்த தீர்மானமும் எட்டப்படவில்லை. அதான் உண்மையான விடயமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது எப்படி இந்த சம்பந்தர் இதை குறிப்பிடுவார் என்று அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். உருத்திரகுமார் அவர் இந்த கேள்வி எழுப்பியிருக்கின்றார். எனவே இந்த பொது வேட்பாளர் விடயமானது கொஞ்சம் சிக்கலிலே இப்போது மாறி வருகின்றதோ என்ற ஒரு கேள்வி எழ ஆரம்பித்திருக்கின்றது. இந்த தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடும் இந்த பொது வேட்பாளருக்கு கடுமையான ஒரு எதிர்ப்பான ஒரு நிலைப்பாட்டிலே தான் இருக்கின்றது. காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது இந்த sumanthiran அவர்களுடைய கருத்தும் ranilwickremesingheவை சந்தித்த போது sumanthiran அவர்களுடைய கருத்து கூட ஜனாதிபதி ranilwickremesingheவுக்கு இந்த முறையாவது வாக்களியுங்கள் என்ற அடிப்படையிலே தான் தமிழ் மக்கள் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு விட்ட பிள்ளையை இந்த முறையும் விடக்கூடாது என்பதுதான் அவருடைய கருத்து. எனவே இந்த முறை ரணில் விக்ரமசிங்கவுக்கான ஆதரவை வழங்குங்கள் என்பதை அவர் மறைமுகமாக குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே அவரும் தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் தான். எனவே இந்த தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாட்டை பொறுத்தவரையிலே இழுத்தடிப்பு தன்மையிலே செல்ல போகின்றது. காரணம், அடுத்த கூட்டத்திலும் இதற்கான முடிவு அவர்கள் எடுக்க மாட்டார்கள், இழுத்தடிக்கப்பட போகின்றது. அப்படி இருக்கின்ற போது ஏனைய கட்சிகள் கூடி முடிவெடுக்கலாம் என்று பார்க்கின்ற போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே குறிப்பிட்டு விட்டார் இப்போது இது சாத்தியப்படாத விடயம் என்பதை. ஆனால் இப்போது பல சிவில் சமூக அமைப்புகள் இதை சாத்தியப்படுத்தி காட்டுவதற்காக இன்னும் தீவிரமாக இறங்கி தங்களுடைய வேலைகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாடு சாத்தியப்படுமா என்பதை. அப்படி இருக்கின்ற போது இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்திலே இந்தியாவினுடைய பின்னணி இருப்பதாக இப்போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சைக்கிள் கட்சியினுடைய மட்டக்களப்பு மாவட்ட உறுப்பினராக இருக்கின்ற, அதாவது இந்த செயற்பாட்டாளராக இருக்கின்ற ஒருவர் சுரேஷ் என்பவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதிலே இந்தியாவினுடைய பின்புலம் இருக்கலாம். காரணம், இந்தியாவுடைய ஆதரவோடு செயற்பட்ட இந்த, அதாவது குறிப்பாக இந்த இப்போது இருக்கின்ற ஜனநாயக, அதாவது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள்ளே இருக்கின்ற இந்த இபிஆர்எல்எஃப் டெலோ பிளட்டை அவர் சுட்டிக்காட்டி குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த அமைப்புகள் இந்தியாவுடைய ஆதரவோடு ஒரு காலத்திலே செயற்பட்டது. எனவே இந்த இந்த பொது வேட்பாளர் விடயத்திலும் இந்தியாவுடைய ஆதரவு இருக்கலாம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது என்ன நடக்கப் போகின்றது, இந்த தீர்மானங்களிலே எப்படியான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட போகின்றது என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாடு இத்தோடு கை நழுவி போக போகின்றதா அல்லது அனைத்து கட்சிகளும் இந்த ரணில் விக்ரமசிங்குடைய கருத்துக்காகவாவது ஒன்றிணைந்து இந்த பொது வேட்பாளரை நிறுத்தப் போகின்றார்களா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்தீங்கன்னா நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.